ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹவ்வலுனா பில் மௌஇலத்தி ஃபில் ஐயாம் கராஹத் ஸஆமத்தி அலைனா. இது சோர்வை பத்தி தான் வருது, இது சோர்வை பத்தி தான் வருது. ஆனால் அலுப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு புரிதலை நம்ம இதில் ஏற்படுத்திக்கலாம். நபி அவர்கள் எங்களுக்கு உபதேசத்தை தொடர்ந்து செய்வது கிடையாது, நாங்கள் சோர்வடைந்து விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாக. நாங்க சோர்வு, யார் இது? அல்லாஹ்வின் தூதர். அவரை விட உலகத்தில் ஸ்பீச் பண்றதுக்கு வேற யாரா நாம எடுக்கலாமா? இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி தான் என்ன செய்வாங்க, நடந்து கொள்வார்கள். நாங்கள் சோர்வடைந்து விடுவோம் என்பதனால மனிதன்ட்டு அப்படி இருக்கும் என்றதை ரசூலா புரிஞ்சு கொண்டா. வத்தரகூக காயிமா, அவர்கள் வேடிக்கையையோ வியாபாரத்தையோ கண்டுவிட்டால் உம்மை நின்ற நிலையிலே விட்டு விட்டு சென்று விடுவார்கள். யார வேமன்றது யார் இருப்பாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களா இருந்தாலும் முன்னால் இருந்தது சின்ன சஹாபாக்கள், பெரிய சஹாபாக்கள், ஒரு சாதாரண சஹாபாக்கள், அவங்களா இருந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த உணர்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன செய்றான், சொல்றான். இது மனிதனுக்கு வேடிக்கையை பார்த்து போறது. இன்னொன்று என்னன்னா சோர்வடைஞ்சிடுறது மனிதன், மனிதன் சோர்வடைந்துடுறது. எனவே எவ்வளோ பெரிய ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, டெய்லி போட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, ரைட் ரெண்டு லோட்டு பார்த்துருவோம் என்ன இறங்கி இந்த மாதிரி நடந்து கொள்வது என்றது அவங்களை என்ன செஞ்சிடும், அலுப்பத்தட்ட வைத்து விடும், சோர்வடைய வைத்து விடும், தூரமாக்கி விடும். யாருடைய ஃபிக்ஹ் இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஃபிக்ஹ் என்றதை நம்ம என்ன செய்கிறோம், இதில் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை மட்டும்தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்மளோட வியாழக்கிழமை மாதிரி, சரியா? அது இஷாவுக்கு போகிறோம் அதில் வரல. ஆனால் என்ன, வியாழக்கிழமை தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அப்போ நாம கேட்டோம், கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம், ஏன்னா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ஒரு பெரிய சிறந்த நபி தோழர், கொஞ்சம் கூடுதலாக செய்யலாமே அப்படின்னு. அவர் சொல், அவர் என்ன என்னை தடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், நான் உங்களை அலுப்பு தட்ட வைக்க விரும்பவில்லை, உங்களை அலுப்பு தட்ட வைக்க நான் விரும்பவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படித்தான் நான் உங்களோட என்ன செய்கிறேன், நடந்து கொள்கிறேன் அப்படின்னு. சில மனிதர்களுக்கு இந்த இதை விளங்காம முன்னால் உள்ள ஆர்வப்பட்ட உடனே அவர் இழுக்கிற இடத்துக்கெல்லாம் இவரும் போயிடுறது. விளங்கிட்டா? அவர் ஆர்வத்தில் அப்படி இவர் இடையில விட்டுருவார். ஏ அவர் ஒரு அலுப்பு வரும் தானே, போதும் இவரும் இப்போ நிற்க மாட்டார் போல, நம்ம கொடுத்த ஆர்வத்தில் அவரும் வர ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இது விளங்காம குடும்ப விஷயங்களாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கலாம், சமூக விஷயங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், தௌவா விஷயமா இருக்கலாம். மனிதன் ஆர்வத்தை நம்ம நிர்வகிக்கணும். ஒருத்தர் வேகமாக வந்துட்டாருன்னா அவரோட வேகத்தை, ஏன்னா அவர் ஒரு டைம்ல என்ன இன்னொருல வேகமாக இருப்பார், அதுக்கு நம்ம நிர்வகிச்சிடணும். அல்லது ஒரு அது மிடிலான கஸ்தான ஒரு வழியை அதாவது ஏற்படுத்தணும். இல்லைன்னா அவர் விரும்பியதை நம்ம வெறுக்க செய்வோம், அவர் ஆசைப்பட்டதை நம்ம சுமையாக்குவோம். அதை மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வரக்கூடாது. நம்மளும் அதை நம்மளோட விஷயத்தில் என்ன செய்து விட வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி என்ன செய்கிறது, ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.